ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி உருவாகக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது மிதுன ராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும், இந்த நவம்பர் ஐந்தாம் தேதி என்று உருவாகக்கூடிய பௌர்ணமியை பற்றின நிறைய சிறப்புகளையும் தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு நாலு கிழமை அப்படின்னு வரும்பொழுது சிறப்புக்குரியதாக இருக்கும். ஆனால் அதனுடைய சிறப்புகள் என்ன, பலன்கள் என்ன தெரியாமலேயே மேலோட்டமாக அந்த நாள் நல்ல நாள் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அதற்குரிய காரண காரியங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது இன்னுமே வந்து சிறப்பாக நம்மளால் அந்த நாளை வந்து கொண்டாட முடியும். ஸோ அது மாதிரி வரக்கூடிய நவம்பர் ஐந்து பௌர்ணமி எவ்வளவு சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாத பௌர்ணமின்னு சொல்லுவாங்க இந்த பௌர்ணமியை. ஸோ மற்ற எல்லா பௌர்ணமிகளை விட ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு இந்த ஐப்பசி பௌர்ணமியை சொல்கிறது உண்டு. ஏன்னா இந்த பௌர்ணமியில தான் எம்பெருமான் ஈசனுக்கு அன்னாபிஷேகம் வந்து செய்வாங்க. ஆனால் இந்த ஐப்பசி பௌர்ணமியில ஏன் அன்னாபிஷேகம் செய்கிறாங்க, இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு யாருக்குமே வந்து தெரியறது கிடையாது. நாம் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அன்னம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத பற்றி சிவபுராணத்தில் ஒரு கதையே இருக்குங்க. அதாவது உணவினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு பகுதி இந்த சிவபுராணத்தில் இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து உணவு சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா தெரியலையே அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எழுந்தருளிதான். பார்வதி தேவி இந்த சந்தேகத்தை சிவபெருமான்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அனைவருமே இன்னைக்கு பொழுதுல உணவு வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கு பார்வதி தேவியோ ரொம்பவே வந்து குழப்பமாக கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கே கைலாயத்தில் என்னோட தானே தங்கியிருக்கீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து தெரியும் அப்படின்னு தேவி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அனைத்தையும் அறிவோம் அப்படின்னு சிவபெருமான் வந்து பதில் சொல்லியிருக்காரு. இதை கேட்டதுலேருந்தே அவங்களுக்கு ரொம்பவே வந்து சந்தேகம் வந்துடுச்சு. இதை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும், சிவபெருமானை சோதிக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எறும்பு ஒன்றை பிடிச்சி சம்படத்துக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கிறாங்க. அதே போல் மத்தியானம் சாப்பாடை வரும்பொழுது திரும்பவும் இதே கேள்வி கேட்குறாங்க, எல்லாருமே வந்து உணவு சாப்பிட்டாங்களா அப்படின்னு. சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தோட என்ன தினமும் இதே கேள்வியை கேட்டுட்ருக்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வந்து கேட்குறாரு. ஸோ அப்போ பார்வதி தேவி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எல்லாருமே வந்து உணவு சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது திரும்பவும் வந்து சிவபெருமான் எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு பதில் அளிச்சிருக்காரு. இந்த பதிலை கேட்ட உடனேயே பார்வதி தேவி ஏற்கனவே ஒரு எறும்பை வந்து எடுத்து சம்படத்தில் போட்டு முடிச்சு வச்சுருந்தாங்க இல்லையா, அதை திறந்து இந்த எறும்பு சாப்பிட்டுருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போது அந்த எறும்பு பார்த்தீங்கன்னா அந்த சம்படத்தில் இருந்த அரிசியை வந்து உண்டிருந்தது. இதை பார்த்து தேவி வந்து திகைத்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு கதையே இருக்குது. ஸோ இதுதான் வந்து அன்னத்தினுடைய மகிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னாபிஷேகம் வந்து பார்க்கறதுனால ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதாவது பெரும்பாலும் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் சொல்லுவாங்க, சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது பொதுவாக எந்த வேலை வெட்டியும் செய்யாமல் வெட்டியாக வந்து பொழுதை கழிக்கக்கூடியவங்களை வந்து சொல்லுவாங்க.
ஸோ ஆனால் அதுக்கு பொருள் அது கிடையாதுங்க. சோறாகிய அன்னத்தை, அதாவது அன்னபிஷேகத்தை யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத தான் காலப்போக்கில் இப்படி வந்து மாறிப்போச்சு. ஸோ வியாபாரத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, நஷ்டமடைந்தவங்க அன்னபிஷேகத்தை தரிசிக்கிறது, அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வியாபாரம் நல்லபடியாக வந்து நடக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இதில் இன்னும் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அதாவது ஒரு சில குழந்தைகள் வந்து நல்லா வந்து படிப்பாங்க, ஆனால் தேர்வு நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மறந்துடுவாங்க. அந்த குழந்தைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த அன்னபிஷேகத்தை வந்து பார்க்க வைங்க. அந்த அன்னபிஷேகத்தை பார்த்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா எல்லாம் நல்ல நினைவில் வந்து இருக்கும். அதே போல தாங்க நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள்லாம் இந்த அன்னபிஷேகத்தை வந்து கண்ணார பார்த்து பிரசாதம் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். பொதுவாக சிவபிரசாதம் அன்னத்தை உண்போருக்கு என்றைக்குமே உணவுக்கு தட்டுப்பாடு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் எப்போதும் தன தானியங்கள் மிகுந்து இருக்கும், நிறைந்து இருக்கும். அன்னபிஷேக பிரசாதத்தை உண்டோம் அப்படின்னா தோற்ற பொலிவு கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், கௌரவம் வந்து கிடைக்கும். அன்னபிஷேகம் வந்து குறைவின்றி நடந்துச்சு அப்படின்னா அந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு மழை நல்லா பெய்யும். ஸோ மழை பெஞ்சாவே நல்லா வந்து வேலை வாய்ப்புகள் இருக்கும், வருமானம் கிடைக்கும், விளைச்சல் நல்லா இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வைத்து பார்க்கும் பொழுது அன்னாபிஷேகம் எவ்வளவு வந்து சிறப்பு வாய்ந்தது, எவ்வளவு பாரம்பரியமானது அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வருடம் நவம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய அம் அன்னாபிஷேகத்தை மிஸ் பண்ணாமல் போய் சிவனாலயத்தில் வந்து பாருங்கள். சிவபெருமான அன்னைக்கு மனசார வந்து தரிசனம் செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்களை அவர்கிட்ட வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ எதுவாக இருந்தாலும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தி கிடைக்குதே அப்படின்ற ஒரு கவலையில் இருப்பாங்க. காலம் தாழ்த்தி கிடைத்தாலும் தரமானதாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை வைங்க. ஸோ நம்மை படைத்த இறைவனுக்கு தெரியும் நமக்கு எப்போ என்ன கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு. ஸோ பொறுமையோடு இருங்க. யாரும் எந்த ஒரு விஷயத்துக்குமே அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. காலம் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வை வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து நீங்கள் இருங்க. எம்பெருமான் ஈசன் மீது நம்பிக்கை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை பார்க்கும் பொழுது ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த அற்புதமான மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிவபெருமானுடைய ஆசி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வாங்க, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மிதுன ராசி நேயர்களுக்கு நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்களானது மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களும் சரி, இல்லை மிதுன லக்கணத்தை உடையவர்களாக இருந்தாலும் சரி, இந்த நவம்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனோடு இணைந்து இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க புதன் வந்து சுக்கிரனோடு நல்ல நிலையில தான் இருக்க போகிறாங்க. ஸோ புதனும் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. அதனால் சுப கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோடு வந்து இணைந்து இருக்கிறதுனால சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த டைமில் லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து கிடைக்கிறதுனால சொந்தமாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், ஆடை ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு அவங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே வந்து பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்.
மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் பணவரவு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடியது இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி வந்து இப்போ இருக்கிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வம் உங்கள் கூடவே நின்று வழிநடத்தும். குடும்பத்தில் என்னதான் பிரச்சனைகள் வந்து இருந்தாலுமே கூட அது எல்லாமே அடுத்தடுத்து வந்து தீர ஆரம்பிச்சிடும். ஸோ நிம்மதி கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு இதெல்லாம் உங்களுக்கு வந்து வருங்க. பணவரவு நிச்சயமாக இருக்குது. அதனால் பணத்துக்கெல்லாம் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. சீரான ஒரு பணப்புழக்கத்தோடையே நீங்கள் வந்து இருப்பீங்க. பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் என்ன பேரை வந்து இழந்தீங்களோ, என்ன புகழையெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இழந்த பேர், புகழ், அந்தஸ்து, பணம், சொத்து இது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த நவம்பர் மாதம். நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தைரியம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு சில காரியங்களை செய்யலாமா வேணாமா அப்படின்னு பயந்துக்கிட்டு தைரியம் இல்லாமல் நீங்கள் செய்யாமலே இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் துணிஞ்சு செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். மனசில் நினைச்சதை எல்லாத்தையுமே நீங்கள் நல்லபடியாக நடத்தி முடிப்பீங்க. அதே போல தாங்க இந்த காலகட்டங்களில் நிதி வழக்கு காரணமாக நீங்கள் வீட்டு கட்டுமான பணிகளை எல்லாம் கூட அப்படியே வந்து போட்டு வச்சுருந்துருப்பீங்க. ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் முன்னாடியே வீடு கட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா பணம் காசு பத்தலை அப்படின்றதுக்காக அப்படியே போட்டு வச்சுருந்துருப்பீங்க. ஸோ இனி உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை எல்லாத்தையுமே மீண்டும் வந்து கட்ட ஆரம்பிப்பீங்க. அதனால் உங்களுக்கு பணிகள் வந்து சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் தாங்க ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகளும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கிடும். ஸோ உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து நீங்கி உடல்நலம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனசில் தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை வந்து கிடைக்கும். எதுலேயுமே ஒரு கை பார்த்துடலாம், என்னதான் ஆகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் துணிந்து இறங்கி செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த நேரம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நிறைய ஆதாயமும் இருக்குது. கல்வியில் முன்னேற்றம் அடையிறதுக்கான ஒரு நேரம். உத்தியோகத்தில் எந்த பிரச்சனைகள் வந்து தீரும். அது மட்டும் இல்லைங்க, உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லா விஷயங்களும் நடக்கும். கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உத்தியோகமே வந்து கிடைக்கும். வம்பு வழக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். ஸோ அந்த மாதிரி எதுவும் கேஸ் இருக்குது அப்படின்னா கூட இப்போ உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக இருக்கும். எதிரிகளை எல்லாம் வீழ்த்த நீங்கள் இப்போ நிறைய விஷயங்களை வந்து செய்வீங்க. ஸோ நிறைய பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் இருக்கும். நீண்ட காலமாக என்னென்ன விஷயங்களை நீங்கள் திட்டமிட்டு வச்சுருந்தீங்களோ நீங்கள் திட்டமிட்ட விஷயங்களை திட்டமிட்டபடியே நிறைவேற்றுவீங்க. ஸோ அதற்குரிய ஒரு சரியான நேரமும் கூட இதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள், நிறைய ஆதரவு அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன் இடையில ஒரு சில நாட்கள் வந்து வக்ர நிலையை வந்து அடைவார். ஸோ வக்ர நிலையில் வந்து இருக்கக்கூடிய ச புதன் பகவான் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை வந்து கொடுப்பார்.
என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுக்கு கோபம் வந்து அதிகமாக வரும். இந்த கோபத்தை நீங்கள் இந்த டைமில் கண்டிப்பாக கட்டுப்படுத்தி ஆகணும். எல்லாத்தையுமே வந்து நிதானத்தை வந்து கடைப்பிடிக்கிறதுக்கு பாருங்கள். மனசில் நிறைய மாறுபட்ட சிந்தனைகள் எல்லாம் உருவாகும். என்ன செய்யலாம், இது செய்யலாமா வேணாமா அப்படின்னு ஏதோ ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டே தான் இருக்கும். தெளிவாக சிந்தித்து ஒரு முடிவு வந்து எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. இந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு இது மாதிரியான ஆபத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து சரியாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கணும். ஒரு சில நாட்களில் பிரச்சனைகள் பெருசாகலாம். இது எப்படின்னா எல்லாருக்குமே வந்து சாத்தியமாகறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்குமே தனித்துவமான குணங்கள் இருக்கும். அதில் அதிகமாக கோபப்படக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் இருப்பாங்க, கோபமே படமாட்டாங்க அப்படிப்பட்டவங்களும் இருப்பாங்க. ஏன்னா நட்சத்திரத்தை பொறுத்தும் லக்கணத்தை பொறுத்தும் ஒரு சில விஷயங்கள் குணாதிசயங்கள் மாறுபாடு அடையும். அந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்களை நீங்கள் அதிகமாக கோபப்படக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அந்த கோ நிதானத்தை வந்து இழந்துடாதீங்க. ஸோ மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும், தொடர்ந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் புதன்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ புதன் உங்களுடைய ராசி அதிபதி, புதனுக்குரியவங்க வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் தான். பெருமாளை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது நிச்சயமாக அற்புதமான மாற்றங்கள்லாம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பதிவானது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.